காலைமலரில் இனி தமிழ் அமுதம் வழங்குகிறார் முனைவர் ம.வே.பசுபதி அவர்கள்.
பொருள் என்ற சொல்லுக்கு 32 அர்த்தங்கள் பயன்பாட்டில் உள்ளன. அவற்றுள் செல்வம் என்பதும் ஒன்றாகும். நன்கு பொருட்படுத்தப்படுவதை பொருள் என்கிறோம். மனித மனம் அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் என்ற வள்ளுவப் பேராசானின் முத்தாய்ப்பு மொழியை நன்கு மதித்தாலும் பொருட்செல்வத்தைத்தான் பொருட்படுத்துகிறது. மிக விரும்பி அதனை அதிகமாகப் பெற ஆவல் கொள்கிறது, அலைகிறது. பொருட்செல்வத்தின் பேரில் மக்கள் கொள்ளும் பேரார்வம் காரணமாகவே எவையவை உயர்வுக்குத் தேவையான உத்தம குணங்களோ செயல்களோ அவற்றையெல்லாமும் செல்வம் என்றே செப்பும் மரபு தோன்றியது. கல்விச் செல்வம், கேள்விச் செல்வம், அறிவுச் செல்வம், வெற்றிச் செல்வம், மக்கட் செல்வம் என்றெல்லாம் செல்வச் சொற்பட்டியல் கனத்தும் விரிந்தும் அகராதிக் களஞ்சியத்தின் அடிவயிற்றை ஆக்கிரமித்து ஆனந்தப்படுத்தின. உண்மையில் செல்வம் என்பது எது என்று இடத்திற்கும் காலத்துக்கும் ஏற்ற விளக்கங்கள் புறப்பட்டன. ஒரு சொல் பற்றி இரண்டு விளக்கங்கள் தோன்றினால் ஒன்றை ஒன்று பின்னுக்கு தள்ளும், அதாவது மறுத்துவிடும். செல்வம் பற்றிய ஒரு கவிஞனின் பல விளக்கங்கள், பல கவிஞர்களின் தனித்தனி விளக்கங்கள் ஆகியவற்றை உற்று நோக்கினால் அவை ஒன்றை ஒன்று மறுப்பதில்லை, தான் தனித்து தலை நிமிர்ந்து நிற்கும். திருக்குறளுக்குப் பிறகு செல்வம் என்பது பற்றி, செல்வம் எது என்பது பற்றி நற்றிலையில் ஒரு விளக்கம் வருகிறது. நம்மை சார்ந்தவர்களுக்கு வரும் துன்பம், வருத்தம், அழுகை, வறுமை எது ஒன்றாயினும் உடனே அதனை நாம் தீர்க்க வேண்டும். யோசித்து காலதாமதம் செய்யாமல் உதவும் அந்த நற்பண்பை சான்றோர் இளகிய மனமுடைய செல்வம் என்பர். ஆக தக்கவர்களுக்கு தக்க நேரத்தில் உதவும் தகுதி மிகுதியான குணத்தையே சான்றோர் செல்வம் என்கின்றனர். மற்ற வசதி வாய்ப்புகள் யாவும் நல்வினைப் பயனாக வருவன. விதி நன்றாக இருந்தால் வளம் நன்றாக வரும். செல்வம் என்ற நற்குணம் ஆள்வினைப் பயனால் வருவது என்கிறார் மிளைகிழான் நல்வேட்டனார் என்னும் புலவர் பெருமான். நெடிய முடிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்று தன் செய்வினைப் பயனே. சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வமென்பதுவே என்பது எது செல்வம் என்பது பற்றிய நற்றிணைப் பாடல் அடிகள்.
முனைவர் ம.வே.பசுபதி அவர்கள் வழங்கிய தமிழ் அமுதம் பருகி மகிழ்ந்தோம்.